சமூக வலைதளங்களில் தவறான தகவல்கள் பரப்பப்படும் காலகட்டங்களிலும் உண்மை நிலவரத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது ஊடகங்களின் கடமை என குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஊடக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் இலக்கை எட்டுவதில் ஊடகங்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
In today's age of social media and information overload, yes, also misinformation, that is the biggest uh, drawback of today. By the time you understand it is a misinformation, it has spread all over. When there is advantage, there will be a disadvantage also. So it is all depends upon the people who are using the modern technology for the betterment of the society. The truth, objectivity and fairness should be the mainstay of the media houses as our nation moves forward towards the great vision of Viksit Bharat by twenty forty-seven.
தலை சிறந்த நிறுவனங்கள் முதலீடுகளால் மட்டுமல்ல, ஒற்றுமை, அர்ப்பணிப்பு ஆகியவற்றாலும் அவை நிர்மாணிக்கப்படுகின்றன என்றும் சி பி ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார்.